alto வண்டிங்க.
Okay G.
2007 model, second owner.
2007 Alto, second owner condition இருக்கு.
ஆமாம், second owner Alto LXiங்க.
Alto LXi
ஆமாங்க, பவர் ஸ்டேரிங், ஏசி எல்லாமே இருக்குங்க. 2009 ஹோண்டா santro ங்க.
2009. ஓகேங்க.
2009 மாடலு.
ஓகே ஜி. santro 2009ங்க.
ஹோண்டா santro 2009 மாடல். இது 2009 மாடலு ஹோண்டா i10.
2009 i10. Okay G.
ஆமாம், ஹோண்டா i10ங்க.
ஓகேங்க.
ஒரே ஓனருங்க.
ஓகேங்க.
சிங்கிள் ஓனர், 70,000 கிலோமீட்டர் ஓடி.
watch it நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மணி. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாத்துக்கும் ஒரு நன்றின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ள போய்க்கலாம். இன்னைக்கு வீடியோவில் உங்களை எங்கே கூட்டு வந்திருக்குன்னா city cars Udumalpet அங்கே தான் வந்திருக்கோம். இன்னைக்கு வீடியோவில் நமக்கு என்ன மாதிரி வண்டிக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்கன்னா ரெண்டு alto ப்ளஸ் ஒரு santro ப்ளஸ் ஒரு i10, இந்த நாலு வண்டிக்கு தான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. வண்டி எல்லாமே என்ன கண்டிஷனில் இருக்குது, நம்ம சேனல் மூலியமாக வந்தால் என்ன ஆஃபர் பண்ணி தராங்கன்னு ஃபுல்லாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வியூவர்ஸ் வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்டா இருங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை தட்டி விட்டுக்குங்க. அப்பதான் நான் போகிற எஃபெக்ட் எல்லாமே உங்களுக்கு வீடியோ வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இது alto வண்டிங்க.
Okay G.
2007 model, second owner.
2007 Alto, second owner condition இருக்குது.
ஆமாம், செகண்ட் ஓனருங்க.
ஓகேங்க.
வண்டி நல்லா இருந்துச்சு.
ஓகே ஜி.
வண்டி தெளிவாக இருக்குதுங்க. வண்டி பெயிண்ட் கீண்டெல்லாம் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குது. ரெண்டு டயர் புது டயர் இருந்துச்சு.
பேக் ரெண்டு பூஸ் போட்டுருக்காங்களா?
பேக் ரெண்டு புதுசுங்க.
ஓகே ஜி. ஃப்ரண்ட் டயர் என்ன கண்டிஷனில் இருக்குங்க ஜி?
ஃப்ரண்ட் டயரு ஒரு அரை பட்டன் இருக்குங்க.
அரை பட்டன் இருக்கும். Okay, super G.
வண்டி நல்லா இருக்குது. சீட் கவர் வாங்கி வச்சுக்கிறேன் ஜி.
Okay G.
Seat cover வாங்கி போட்டுருவேன்.
இது வந்து பெட்ரோல் தான் வருது இல்லைங்களா?
பியூர் பெட்ரோலுங்க ஜி.
Pure petrol.
ஆமாங்க, அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க.
ஓகே ஜி. இப்போ எடுத்து ஏதாச்சும் ஒர்க் பண்ணுற கண்டிஷனில் இருக்குங்களா வண்டி?
வண்டி நீட்டாக இருக்குது.
நம்ம டச் ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரிலாம் வச்சிருக்கோம் ஜி.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சீட் கவர் வந்து பார்த்தீங்கன்னா நான் மாட்டி கொடுத்துருவேன்.
ஓகே ஜி.
இல்லை வாங்கி வச்சுக்கோங்க ஜி. இது வந்து ஆமாங்க ஜி.
ஓகே, சீட் கவர் வந்து நம்ம வேறு மாற்றி கொடுத்துடலாம். ஓகே ஜி.
ஆமாங்க, ஆமாம்.
இது வந்து நார்மல் ஸ்டீரிங், நார்மல் விண்டோ வருது.
இது வந்து LX டைப்புங்க ஜி.
ஓகேங்க.
LX type.
Okay G.
Power ஸ்டேரிங்லாம் வராதுங்க. வண்டி நல்லா இருக்குது.
ஓகே ஓகேங்க. ஓகே ஜி.
2007 மாடல், ரெண்டு ஓனருங்க.
ஓகேங்க. இன்ஜின் எப்படி ஃபஸ்ட் பார்க்கலாமா?
வண்டி நல்லா இருக்குது. எல்லாமே நல்லா இருக்குங்க. பேட்டரி நல்லா இருக்கு, இன்ஜின் நல்லா இருக்கு. பாருங்க, ஆயில் சர்வீஸ்லாம் எல்லாமே பண்ணி வச்சுக்குது. இப்போ பண்ணி ஒரு 500 கிலோமீட்டர் ஓட்டிக்குங்க.
Super super.
வண்டி தெளிவாக இருக்குதுங்க.
இந்த வண்டிக்கு 2007 எஃப்சி லைவ்ல இருக்குமா ஜி?
2007 இன்னைக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் இப்போ தான் முடிஞ்சுங்க.
ஓகேங்க.
என்ன பண்ணி கொடுத்தலாங்க, பண்ணி கொடுத்தலாம்.
நம்ம எடுக்கிற கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துடலாம். சூப்பர் ஜி.
வண்டி வந்து இன்னைக்கு மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா சார் 1.25 ரூபாய்க்கு போயிட்டு இருக்குதுங்க.
ம் ஓகேங்க.
நான் வந்து 1 லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறேங்க.
1 லட்ச ரூபா. 2007 ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது.
ரெண்டு ஓனருங்க. ஆமாம் ஆமாம், 1.25 ரூபாய்க்கு எல்லாம் விற்கிறாங்க.
நம்ம 1 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஓகே ஓகேங்க.
நம்ம சேனலில் வரனால இருந்து 1 ரூபாய்க்கு கொடுக்குறேங்க.
1 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். Super G. இப்போ ஃபைனான்ஸ் போட்டோம்னா எவ்வளோ வரைக்கும் போடலாங்க?
இது ஃபைனான்ஸ் போடும்போது பகுதி போடலாங்க ஜி.
50,000 கட்டினா போதும், இந்த வண்டிக்கு நம்ம போட்டு தந்துடலாம்.
ஆமாங்க.
சூப்பர் ஜி. நம்ம அடுத்த வண்டி எப்படியே பார்த்தலாங்களா?
ஆ பார்க்கலாம் ஜி. இது ஹோண்டாய் santro ங்க.
ஓகேங்க.
2009 மாடலு.
ஓகே ஜி. santro 2009ங்க.
ஹோண்டாய் santro 2009 model.
Okay G.
மூணு மாடல், மூணு ஓனர் இருந்துச்சு.
மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
ஆமாங்க, வண்டி நல்லா இருக்குங்க.
ஓகே.
9 இன்னும் ஒரு வருஷம் கரண்ட் இருக்குச்சு.
2009 எஃப்சி இன்சூரன்ஸ்ல லைவ்ல இருக்குங்களா? ஒரு வருஷம் கரண்ட் தான் இருக்கு.
ஆமாம்,
இப்போ மற்றபடி டச் ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி வச்சிருக்கோம் ஜி.
எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குச்சு. இன்னும் ரீபெயிண்ட் ஆகலைங்க.
ஓகே ஜி. டயர் கண்டிஷன் எல்லாமே நல்லா தான் இருக்குது ஜி.
டயர் எல்லாமே அரை பட்டன் இருக்குது.
பெட்ரோல் இந்த வண்டிக்கெல்லாம் மைலேஜ் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20, 18லேருந்து 20 கிடைக்கும் ஜி.
20 வரைக்கும் எதிர்பார்க்கலாம். santro ல இந்த ஓட்டி பழகணும்னு நினைக்கிறவங்க ஒரு மிடில் கிளாஸ் பீப்புளெலாம் எடுத்தோம்னா தாராளமாக ஓட்டிக்கலாம் இல்லைங்களா?
ஆ நல்லா வண்டிங்க ஜி.
ஒரு 4 பேர் இருக்க ஃபேமிலியெல்லாம் தாராளமாக நம்பி எடுத்துக்கலாம் இந்த வண்டி.
நல்லா தெரியும் வண்டி. ஆமாங்க. ஆ நம்ம ஆ பார்க்கலாம்.
இப்போ இன்டீரியர் எப்படி பார்த்தலாங்களா? சீட் கவர் எல்லாமே நீட்டாக இருக்குது.
ஆமாம்,
இது power steering, power window type G.
power steering, power window, central lock, AC.
ஓகேங்க. AC எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குமா ஜி?
ஆ எல்லாமே ஒர்க்கிங் ஜி.
எல்லாமே பேக் வைப் ரோட் இருக்குது.
பேக் வைப்பரோடு இருக்குங்க ஜி. ஆமாங்க, இன்ஜின் எல்லாமே நல்லா இருக்குது.
ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரி அந்த மாதிரிலாம் இது இருக்காது இல்லைங்களா? ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரி இருக்காது.
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நல்லா நீட்டாக இருக்குது.
பேக்லேருந்து எல்லாமே நீட்டாக தான் இருக்குது இல்லைங்களா?
எல்லாம் பக்காவே இருக்குது. நீட்டாக ஒரு ஜம்முன்னு ஒரு வாட்டர் வாஷ் பண்ணால் போதுங்க ஜி.
ஓகே ஜி. இப்போ எடுக்கிறவங்களும் தாராளமாக நம்பி எடுக்கலாம்.
ஆமாங்க ஜி.
நம்ம எடுத்தால் அப்படியே நம்ம ஓட்டிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும் இல்லைங்களா?
ஆ அப்படியே எடுத்துகிட்டு போனால் அப்படியே ஓட்டலாங்க.
நம்ம எந்த ஒரு செலவும் எக்ஸ்ட்ரா ஏதாவது பண்ண வேண்டியது இருக்காது.
எதுவுமே பண்ண வேண்டியது
சூப்பர் ஜி.
இந்த வண்டிக்கெல்லாம் மார்க்கெட்ல எவ்வளோ போயிட்டு இருக்கு, நம்ம எவ்வளோ பண்ணி தரலாங்க?
ஜி இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு ஒரு டீலிங் ஆஃபீஸில் 1.75 லட்சம் விற்கிறாங்க, 1.70க்கு விற்கிறாங்க, 1.60க்கு விற்கிறாங்க.
1.70க்குலாம். சூப்பர். சரிங்க.
நான் வந்து பார்த்தீங்கன்னா ஜி 1.5 சொல்கிறேனுங்க.
1.5
நம்ம சேனல்லேருந்து வர்றதுனால இன்னும் 10,000 கம்மி 1.40 கொடுக்குறேங்க. ஆமாங்க ஜி, 1,40,000 கொடுக்குறேன்.
1,40,000 கொடுத்துடலாம் இந்த வண்டி. ஓகேங்க.
நம்ம சேனல்லேருந்து வர்றதுனால உங்களுக்கு ஒன்று ஃபைனான்ஸ் வந்து பகுதி போட்டால் பகுதி கொடுக்க லோன் போடலாங்க.
ஓகேங்க. இப்போ ஃபினான்ஸ் சைடு போயிட்டோம்னா எவ்வளோ வரைக்கும் போடலாங்க இந்த வண்டி? பகுதி வரைக்கும் வாங்க. இப்போ 70,000 கட்டினா போதும், இந்த வண்டி நம்ம போட்டு எடுத்துக்கலாம்.
ஆ போடலாம் ஜி. இது 2009 மாடலு ஹோண்டா i10.
போகலாம். 2009 i10. Okay G.
ஆமாம், ஹோண்டா i10ங்க.
ஓகேங்க.
ஒரே ஓனருங்க.
ஓகேங்க.
சிங்கிள் ஓனர், 75,000 கிலோமீட்டர் ஓடிக்குது.
75,000 தான் ஓடி இருக்கு.
ஆமாங்க, சர்வீஸ் ரெக்கார்டுங்க ஜி.
சர்வீஸ் ரெக்கார்ட் இருக்குமா ஜி வண்டி? ஓகேங்க.
ஒரே ஓனர், சிங்கிள் ஓனருங்க.
ஓகேங்க.
ஃபுல் அலாய் வீலுங்க. 4 டயர் MRF tubeless டயருங்க.
Okay okay G.
வண்டி நல்லா இருக்குங்க ஜி.
டயர் நாலுமே ஒரிஜினல் புது டயர் தான் போட்டிருக்காங்க.
ஆமாம், ஒரிஜினலுங்க.
வண்டி எந்த ஒரு டச் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க ஜி.
வண்டி இன்டீரியர் எப்படி பார்த்தலாமா ஜி?
ஆ பார்க்கலாம் ஜி.
வண்டி power steering, power window, AC ஒரு டைப் இல்லைங்களா?
ஆமாங்க, சீட் கவரு எல்லாமே ஃபுல் ஆப்ஷன் வண்டி G.
Okay G. நல்லா touch screen வண்டி
Power steering, power window, central lock, AC, back wiper எல்லாமே இருக்குது ஜி.
சூப்பராக இருக்கு ஜி. வண்டி நீட்டாக ஜென்யூனாக இருக்க மாதிரி இருக்கு இல்லைங்களா?
வண்டி நல்லா தெளிவாக இருக்குது ஜி. ஆமாங்க ஜி.
இந்த வண்டிக்கு இப்போ எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் எவ்வளோ இருக்குமா?
ஜி ஜி இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட் பண்ணி குத்தமாக இருக்கு பாருங்க.
கொடுத்துடலாம். ஓகே
புது வண்டி மாதிரியே இருக்கும் வண்டி, ஜம்முன்னு இருக்கும். ஆயில் சர்வீஸ் வந்து எல்லாமே பண்ணி நீட்டாக பேட்டரி கீட் எதுவுமே இல்லைங்க, தெளிவாக இருக்குது ஜி.
ஓகே ஜி. ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரி அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது இல்லைங்களா? ஓகே ஜி. இந்த வண்டி எடுக்கிறவங்க நம்பி எடுத்துட்டு போகலாம் இல்லைங்களா?
ஓ, தாராளமாக எட்டு போகலாம் ஜி.
ஓகே ஜி. நம்ம எடுத்துட்டு போய் எந்த செலவும் தனியாக பண்ண வேண்டியது இருக்காது. மார்க்கெட்ல எவ்வளோ போயிட்டு இருக்கு, நம்ம எவ்வளோ பண்ணி தரலாங்க?
போடலாம் ஜி. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 2.25 லட்ச ரூபாய்க்கு விற்கிறாங்க.
ஓகேங்க.
ஒரு 20 ரூபா கம்மின்னு 2 ரூபாய்க்கு கம்மி கொடுக்க மாட்டாங்க ஜி.
ஓகேங்க.
நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வரனால 1.80 கொடுக்குறேங்க ஜி.
1.80 கொடுத்துடலாம்.
80 கொடுக்குறேன் நம்ம சேனல்லேருந்து வர்றனாலைங்க.
2009 சிங்கிள் ஓனருங்களா?
ஆமாங்க ஜி.
சூப்பர் ஜி. இப்போ இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ்.
சிங்கிள் ஓனர், 75,000 ஓடிக்கு சர்வீஸ் இருக்காது.
ஓகே ஜி. இப்போ இந்த வண்டிக்கு நம்ம ஃபினான்ஸ் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா எவ்வளோ வரைக்கும் போடலாங்க?
ஃபைனான்ஸ் போனால் பகுதி போடலாம் சார். 1 ரூபா போடலாங்க.
ஒரு லட்ச ரூபா வரைக்கும் ஃபினான்ஸ் கொடுக்கலாம்.
ஆ போடலாம்.
நம்ம அடுத்த வண்டி எப்படி பார்க்கலாங்களா?
ஆ பார்க்கலாம் ஜி. இது alto வந்துங்க.
ஓகேங்க.
alto LXiங்க.
alto LXI
ஆமாங்க, பவர் ஸ்டேரிங், ஏசி எல்லாமே இருக்குங்க.
மாடல் ஜி
ஓனர் மாடல் வந்து 2009.
2009ங்க.
ஆமாங்க.
ஓனர் எத்தனை ஓனர் ஜி?
ஓனர் வந்து 2 ஓனர் இருக்கு.
ரெண்டு ஓனர். ஓகே ஓகே. டயர் கண்டிஷன் எல்லாமே நல்லா தான் இருக்கு இல்லைங்களா?
2 ஓனருங்க. ஆமாங்க. கிலோமீட்டர் 75 ஓடிக்குது.
75,000 கிலோமீட்டர் ஓடி. வண்டியில் டச் ரீப்ளேஸ்மெண்ட் மாதிரி வச்சிருக்கோம்.
எதுவுமே இல்லைங்க ஜி. வண்டி தெளிவாக இருக்குது. டயர் 4மே பூஸ்.
ஓகே ஜி. வண்டியுமே நீட்டாக ஜெனியூனாக தான் இருக்கு இல்லைங்களா? இந்த வண்டியோட இன்டீரியர் எப்படியே பார்த்தலாங்களா?
ஆ தெளிவாக. ஆ பாருங்க பாருங்க ஜி.
இது பவர் ஸ்டேரிங் ஜி, இது நார்மல் ஸ்டேரிங் வருங்களா?
ஆ power steering, AC, central lock எல்லாமே ஃபுல் ஆப்ஷனுங்க.
Okay G. இது விண்டோ மட்டும் நார்மல் விண்டோ வரும் இல்லைங்களா?
நார்மல் வரும். எல்லாம் alto வில் வராது இல்லைங்க ஜி.
சீட் கவர் எல்லாமே நீட்டாக தான் இருக்கு. ஏசி எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குமா ஜி?
எல்லாமே ஒர்க்கிங்க.
ஓகே ஜி. இப்போ இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் லைவ் பண்ணிடலாம்,
எஃப்சி இன்சூரன்ஸு கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
எல்லாமே கன் பண்ணி கொடுத்துடலாம். ஓகே ஜி. இன்ஜின் கண்டிஷன் எப்படி பார்த்தலாங்களா?
பார்த்தீங்களா, ரொம்ப சுத்தமாக இருக்குது இன்ஜின்லாம்.
ஓகே ஜி. வண்டியில் ஏதாச்சும் ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரி அந்த மாதிரிலாம் ஏதாச்சும் இருக்குங்களா?
அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க, தெளிவாக இருக்குது ஒரிஜினல்.
பேட்டரிலேருந்து எல்லாமே நம்ம புதுசாக தான் இருக்கு இல்லைங்களா
ஆமாங்க ஜி.
ஜி? இப்போ இந்த வண்டிக்கு மார்க்கெட்ல எல்லாம் எவ்வளோ ஜி போயிட்டு இருக்கு, நம்ம எவ்வளோ பண்ணி தரலாங்க?
ஜி இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து 1,70,000, 1.75, 1.80 வித்துட்டு இருக்காங்க.
ஓகேங்க.
நான் 1.55 சொல்கிறேங்க ஜி.
1.55. ஓகேங்க.
நம்ம சேனல்லேருந்து வரனால இன்னும் 5 ரூபா கம்மி 1.50 கொடுக்குறேங்க.
1.50 ஃபைனலாக பண்ணி தந்துடலாம்.
ஆமாங்க ஜி.
இப்போ இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா எவ்வளோ ஜி போடலாங்க?
ஜி ஃபைனான்ஸ் போடுற மாதிரி ஒரு 1 ரூபா போடலாங்க.
1 லட்ச ரூபா வரைக்கும் கொடுத்துடலாம்.
ஒரு ஆமாங்க, ஒரு 80 ரூபா 1 ரூபாய்க்குள்ளே போடலாம்.
அப்புறம் 50,000 கட்டினாலே போய் இந்த வண்டி எடுத்துக்கலாம் இல்லைங்களா ஜி? இவ்வளோ நேரம் உங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க.
வணக்கம் ஜி.
நம்ம சேனல்லேருந்து உங்களுக்கு கால் பண்ணாலோ அல்லது நேரடியாக விசிட் பண்ணாலோ உங்களால் ஒரு முடிஞ்ச ஹெல்ப் பண்ணி கொடுங்க. நீங்கள் சொன்ன பிரைஸ்லேருந்து இன்னுமே கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுங்க.
சரி சரிங்க.
வந்தால் வந்து உன்னி உங்களுக்கு கம்மியாக தருவேன் நான். நம்ம சேனல்லேருந்து வந்தாங்கன்னா உன்னி நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதுலேருந்து உங்களுக்கு உன்னி கம்மியாக கொடுத்துருவேன் நான்.
ஓகே ஜி. சூப்பர் ஜி. ஃபினான்ஸை பொறுத்த வரைக்கும் அதுக்கும் நீங்கள் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணி கொடுங்க.
அது பண்ணி கொடுக்குறேன் ஜி, பண்ணி கொடுக்குறேன்.
Okay G.
நம்ம ஃபோன் நம்பருங்க G, City cars 98653 17786 G.
Okay G. ஓகேங்க.
உன்னிய நம்பரு 98653 01838ங்க.
ஓகே ஜி.
வந்தாங்கன்னா உங்களுக்கு வந்து நான் நல்லபடியாக பண்ணி, நம்ம சேனல்லேருந்து வந்தாங்கன்னா நான் வந்து பண்ணி தருவேன், பண்ணி தரேன் ஜி.
பண்ணி கொடுத்துடலாம். முடிஞ்ச அளவுக்கு என்ன பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ பண்ணி தரலாம். சூப்பர் ஜி. ரொம்ப நன்றி G.
Thank you G.